நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது நச்சுனு நாலு பங்குகளில் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அது ரைட் டைம் டு பை. இந்த லெ இந்த டைமில் நீங்கள் கரெக்டாக வாங்க வேண்டிய அளவில் இருக்கக்கூடிய பங்குகளை பற்றி பார்க்குறோம். இந்த ஸ்டாக்ல இப்போதைக்கு நிஃப்டி ஃப்ளாட்டாக தான் முடிஞ்சிருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து பெரிய அளவில் பாசிட்டிவ் ட்ரெண்ட்லையும் இல்லை, நெகட்டிவ்லையும் இல்லை. ஏன்னா நிஃப்டி ஒரு எந்த சைடு போகிறது அப்படின்றதே நிஃப்டியோட ஒரு யோசனையாகவே வச்சுக்கலாம் நம்ம. என்னென்னா ஒரு பதட்டமான சூழ்நிலையில தான் இன்னைக்கு நாடு, நாட்டை சார்ந்த மக்கள் எல்லாருமே இருக்காங்க இல்லையா? அதனால கண்டிப்பாக இந்த பதட்டமான சூழ்நிலை நிஃப்டியும் அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணும். எதுவுமே ஒரு பெரிய அளவில் அப் சைடோ இல்லை டவுன் சைடோ ரியாக்ட் பண்ணாது. அதனால் ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் நாம் இப்போ தேர்ந்தெடுக்க போகிற இந்த பங்குகள் கண்டிப்பாக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் மிகப்பெரிய அளவில் லாபத்தை தரக்கூடிய பங்குகள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக அந்த பங்குகளை பற்றி அதை பற்றி நல்ல ஒரு அனலைஸ் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பை கால்ஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் போடுறதில்ல. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறா ட்ரேட் பண்ணாலும் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படி ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலோட லிங்க்கையும் அப்படியே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நிறைய அப்டேட்ஸ் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் நோட்டிஃபிகேஷனையும் தட்டி விடுங்க. வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. அது என்ன மாதிரியான கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட கருத்தை பதிவிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ணாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறையா பேர் கேட்குற பட்சத்தில் அந்த ஸ்டாக்கை பற்றி நம்ம அனலைஸ் வீடியோ போடுவோம் கண்டிப்பாக. சரி, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறதுல நிஃப்டியை பற்றி நம்ம இன்னைக்கு பார்த்துருவோம். ஏன்னா நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு அப்படின்னு இன்னைக்கு ஃப்ளாட்டாகவே முடிஞ்சிருக்குது. நிஃப்டியை நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம். இதோட டார்கெட் வந்து இன்னும் டவுன் சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டவுன் சைடில் பாசிபிள் இருக்குது. ஏன்னா ஒரு வார் மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக டவுன் சைடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு பாகிஸ்தான் கராச்சியோட பங்குச்சந்தை பெரிய அளவில் சரிஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களோட பயம் பதட்டம் தெளிவாக பங்குச்சந்தையிலேயே தெரியுது. ஸோ அவங்க பெரிய அளவில் அவங்க பங்குச்சந்தையில் பெரிய அளவு முதலீட்டுகளை பெரிய அளவு கரெக்ஷன் ஆயிடுச்சு. கிராஷே ஆயிருக்கு, மூவாயிரம் பாயிண்ட்டுக்கு மேலே கிராஷ் ஆயிருக்கு இன்றைக்கும் கூட. ஸோ நிச்சயமாக அது பெரிய அளவில் அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் நமக்கு மார்க்கெட் வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. எனக்கு வந்து எந்த விதமாத்துலையும் ரியாக்ட் பண்ணல. நம்ம மார்க்கெட்டு கடந்த ரெண்டு மூணு நாளாகவே பெரிய அளவில் டவுன் சைடும் போகல. ஸோ கரெக்டான ஒரு ரேஞ்சில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் தான் நம்ம நல்ல நல்ல பங்குகளை பற்றி தேர்ந்தெடுத்து வச்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அதில் நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குது. இல்லை சென்ட்ரல் இண்டெக்ஸை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நிஃப்டி ஃபிஃப்டி மட்டும் இல்லை, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி பேங்க்கு எல்லாமே மேக்ஸிமம் ஒரு ஃப்ளாட்டான நிஃப்டி பேங்க் வைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாலு புள்ளிகள் வரைக்கும் டவுனு. அதில் மிட் கேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா நானூறு புள்ளிகள் வரைக்கும் டவுன் ஆகிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டியும் அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி மூணு புள்ளி வரைக்கும். நிஃப்டி நிஃப்டி மட்டும்தான், நிஃப்டி ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு தரமான பங்குகளை தேர்ந்தெடுக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மகேந்திரன் மகேந்திரா ஃபஸ்ட்டு வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்க ஸ்டாக் வந்து மகேந்திரன் மகேந்திரா. ஏன் அப்போ மகேந்திரன் மகேந்திரா செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களோட ப்ராடக்ட் இன்னைக்கு வந்து மேக்ஸிமம் டொயோட்டோக்கு அடுத்தபடியாக டாடா மோட்டார்ஸ்க்கும் மேலேயே வந்து மகேந்திரன் மகேந்திராவோட வெஹிக்கிள்ஸ் வந்து பயங்கரமாக சேல் ஆக ஆரம்பிச்சது. அது வந்து தார் ட்ராக்ஸாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற எல்லா வெஹிக்கிளுமே மகேந்திரன் மகேந்திராவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த இந்த பெரிய என்ன சொல்கிறது மந்தமான சூழ்நிலையெல்லாம் சரியாகும் போது கண்டிப்பாக ஸ்டாக் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து நாலாயிரம் ரூபா வரைக்கும் போயிடும். ஸோ ஒரு முக்கிய முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு. அப்படியே இது டவுன் ஆனாலும் இந்த ஸ்டாக்கை தாராளமாக நீங்கள் அக்குமுலேட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா மிகப்பெரிய அளவில் மிலிட்ரி வெஹிக்கிள்ஸும் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். உங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸும் மிலிட்ரி மிலிட்ரி வெஹிக்கிள்ஸும் கிடைக்கிறது மகேந்திரா மகேந்திராவுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு நல்ல வரவேற்பாக இருக்கும். இதோட மார்க்கெட் கேபிட்டல் மூவாயிரத்தி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாலு கோடி. அது மட்டும் இல்லாமல் ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா. இதெல்லாம் அசால்ட்டாக வந்து ரீச் ஆகிடும் பழைய ஆல் டைம் ஹைக்கே. இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூ ninety nine point six two percentage. இது இயர் ஆன் இயருக்கு நல்ல ஒரு க்ரோ காமிச்சிருக்காங்க. நைன் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டேஜுக்கு மேலே ஒரு பையிங் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய தரமான பங்கு அப்படிங்கிறது தான் முக்கியம். இதில் வந்து இந்த ஸ்டாக் இன்னும் ஃபால் ஆனதுக்கு ஒரு காரணம் எஃப்ஐஎஸோட செல்லிங் ஒரு முக்கிய காரணம். இந்த செல்லிங்கை பயன்படுத்தி டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவங்க அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. So twenty eight point seven five பர்சன்டேஜ்லேருந்து twenty nine point three five பர்சன்டேஜுக்கு மேலேயே இந்த ஸ்டாக்கை வந்து அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை பற்றி இன்னும் வந்து நிறையா அனலைஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதில் இவங்களோட ஃபினான்ஷியலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மகேந்திரன் மகேந்திரா மட்டும் இல்லை, எந்த பங்காக இருந்தாலும் அவங்களோட ஃபினான்ஷியல் தெரிஞ்சுக்காமல் அந்த ஸ்டாக்ஸுக்குள்ளார என்ட்ரி ஆகாதீங்க அப்படிங்கிறது. இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நிதியாண்டில் இதோட அப்டேஷனை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொரு கோடியாக இருந்த டோட்டல் ரெவன்யூ ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியாக இருக்குது. இப்போ டிடிஎம்ல ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம் கோடி. ஸோ நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு கோடியிலேருந்து பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு கோடி. ஸோ இபிஎஸும் நைன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபோர் ஃபோர்லேருந்து நூற்றி பதினோரு பர்சன்டேஜ் வரைக்கும் இபிஎஸ் நல்ல க்ரோ காமிச்சிருக்காங்க. உண்மையில ரியலி மகேந்திரன் மகேந்திரா ஒரு எவர் கிரீன் ஸ்டாக் தான், அது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நிச்சயமாக இதோட ஹோல்டிங்ஸையும் செக் பண்ணி பார்த்தோம்னா ஆல்ரெடி எஃப்ஐஎஸோட ஸ்டேக்ஸ் வந்து குறைஞ்சிருக்குன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். தேர்ட்டி எயிட் பாயிண்ட் நைன் ஒன்லேருந்து thirty eight point three zero வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் பாயிண்ட் நைன் எயிட்லேருந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ செவன் வரைக்கும் அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் ஒரு அக்குமுலேஷன் நடந்துட்டு இருந்த ஒரு பங்காக தான் மகேந்திர மகேந்திரா இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் பெரிய அளவில் சரியில்லை. இந்த ஸ்டாக்கை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா என்ன காரணம் அப்படின்னா சரிந்த பெரிய அளவில் ஒரு ஃபால், ஒரு பெரிய அளவில் கிராஷ் ஆகாத ஒரு பங்குன்னா பவர் கிரிட் ஒன்று.
ஸோ மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கோடி இதோட market capital. All time high முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய், முந்நூற்றி அறுபத்தாறு ரூபாய் அசால்ட்டாக டச் பண்ணிவிடும். ஸோ இப்போ கூட இந்த ஸ்டாக்கில் ஒரு சின்ன சரிவு கிடைச்சா கூட இப்போ கூட நாளைக்கு மார்க்கெட் லீவுன்னு நினைக்கிறேன். ஸோ மண்டே வந்து டெஃபினட்டாக அடுத்த நெக்ஸ்ட் ஓப்பனிங்கில் டெஃபினட்டாக நீங்கள் இந்த ஸ்டாக்கை நீங்கள் உங்களை அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டாக்கில் ஒரு சின்ன சின்ன கவரேஜ் கிடைச்சாலும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். எஃப்ஐஐஸில் வந்து பெரிய அளவில் ஸ்டேக்ஸை செல் பண்ணாங்க. ஆனால் டிஐஎஸ் பெரிய அளவில் வாங்கியிருக்காங்க. ஏன்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் வரைக்கும் அக்குமுலேஷன் நடந்திருக்கு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் எண்பது சதவீதத்துக்கு மேலே உயர்ந்த ஒரு பங்குல இதுவும் ஒன்று. ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வந்து இன்னும் பெரிய அளவில் உயரும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கிறது. ஸோ நிச்சயமாக மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பை கன்சிடர் பண்ணும்போது லார்ஜ் கேப் நல்ல ஸ்டேபிளாக இருக்குது, நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஸ்டேபிளாக இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா என்னதான் மிட் கேப் வந்து டக்குன்னு உடனே கீழே சரிஞ்சாலும் லார்ஜ் கேப் வந்து பெரிய அளவில் சரியில்லை, நல்லாவே ஸ்டேபிளாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதோட மார்க்கெட் கேபிட்டல் வைஸ் பார்த்துட்டோம். இதில் வந்து ரிசல்ட்டு அப்படிங்கிறதையும் நான் அப்புறம் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டாக்கில் அவைலபிளாக இருக்குது. பிளட்ஜஸ்னு ஒன்றும் இல்லை. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் twenty six point seven eight பர்சன்டேஜும் டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ ஃபைவ் பர்சன்டேஜும் அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. நியரஸ்ட்டில் ஃபினான்ஷியலாகவும் ஒரு பெரிய அளவு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய பங்கு தான். நல்ல ஒரு க்ரோத் இருக்குது இந்த ஸ்டாக்கில், ஒரு மொமெண்டம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கில் வந்து ஒரு பெரிய அளவு மொமெண்டம் இருக்குது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் ஒரு பெரிய அளவில் இந்த ஸ்டாக்கையும் ஹோல்ட் பண்ணுறாங்க. எஃப்ஐஎஸ் டிஐஎஸும் பெரிய அளவில் இந்த ஸ்டாக்கை அக்குமுலேட் பண்ணி வச்சிருக்காங்க. டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாற்பத்தி ஏழாயிரம் கோடியாக இருந்தது. டிடிஎம்ல நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி. பெரிய அளவில் ஏறதுனால ஒரு ஐநூறு கோடி அவ்வளோதான். நார்மலாக பெரிய கிராஜுவலாக தான் உயரும். பார்த்தீங்கன்னா அந்த பங்கை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நெட் இன்கமும் பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு கோடியிலேருந்து பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக தான். ஒரு பெரிய அளவில் பெரிய நெட் இன்கம்லாம் இல்லை, கிராஜுவலான நெட் இன்கம் ப்ளஸ் பாசிட்டிவான இது கொடுத்துருக்காங்க. ஸோ இபிஎஸ் பெரிய அளவில் உயரலை, sixteen point seven four sixteen point seven ஒன்று தான். ஸோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கு. ஆனால் பெரிய அளவில் அல்ட்டிக்கலாம் அல்ட்டிக்கலாம் மாட்டாங்க சார், நாங்கள் பொறுமையாக சிங்கிளாகவே ஆடுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு தான். ஃபாரின் எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் twenty six point seven eight பர்சன்டேஜாக அவங்க ஸ்டேக்ஸை குறைச்சிருக்காங்க. டிஐஎஸை பொறுத்த வரைக்கும் டுவெல் பாயிண்ட் ஒன் ஒன்லேருந்து தேர்ட்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களோட ஸ்டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பங்கும் கூட இந்த இரண்டாவது பங்கு பவர் கிரிட். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். இன்னைக்கு இந்தியனோட ஸ்டாக் மார்க்கெட்டில் அதிகப்படியான மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்கு பத்தொம்போது லட்சம் கோடிக்கு மேலே மார்க்கெட் கேபிட்டல் வச்சுருக்காங்க. இந்த பத்தொம்போது லட்சம் கோடி ஸ்டாக்கில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க என்னென்னா ரிலையன்ஸ் ஒன்றும் பெரிய அளவில் ரிசல்ட் இல்லைங்களே அப்படின்னு. ஆனால் கரெக்டாக நான் எப்போவுமே அடிக்கடி சொல்லுவேன், இந்த ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கீழே போனால் யாரையுமே கேட்காதீங்க ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும்.
பை பண்ணிகிட்டே இருங்க. இது ஒரு பெரிய, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்டர் பாயிண்ட் மாதிரி அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிறது. ஸோ டெஃபினட்டாக அது மறுபடியும் மேலே ஏறிடும். என்னை பொறுத்த வரைக்கும் போனஸ் ஸ்டாக்ஸ்க்கு அப்புறம் திருப்பி நல்ல ஃபாலுக்கு போய் மறுபடியும் ரெக்கவர் ஆனது இந்த டைமில் தான். ஏன்னா லாஸ்ட் ஆயிரத்தி நானூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் போனஸ் கொடுத்தாங்க. மறுபடியும் பழைய லெவலுக்கே வந்துருச்சு. இதுலேயும் ஆல் டைம் ஹை ஆயிரத்தி அறநூற்றி எட்டு ரூபாய். ஓ இதில் வந்து இபிஎஸ் பார்த்தீங்கன்னா fifty three point eight four percentage four percentage வரைக்கும் இயர் ஆன் இயர் க்ரோ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான பங்குகள் தான் நாளைக்கு பெரிய அளவில் உங்களுக்கு வளர்ச்சியை காட்ட போகிற பங்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்ல எல்லாம் மிகப்பெரிய அளவில் டிமெர்ஜே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி டிமெர்ஜில் ஜியோ ஃபினான்ஸ் வந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய ரீட்டைல் ஸ்டாக்ஸ் நிறைய வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜியோ மொபைல் அந்த மாதிரியான ஸ்டாக்ஸ் கூட டிமெர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் இருக்குது. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் சிஏஜிஆரும் நல்லாவே வச்சுருக்காங்க. Revenue twenty four point five பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. Net profit twelve point three two பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. டிஐஎஸும் பெரிய அளவில் இந்த ஸ்டாக்கில் அக்குமுலேஷன் நடந்திருக்கு. எயிட்டீன் பாயிண்ட் எயிட் ஜீரோலேருந்து நைன்டீன் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வரைக்கும் ஸ்டாக்கில் பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. அதான் முக்கியம். ஸ்டாக் இன்னும் கூட கியூ ஃபோர் ரிசல்ட்டோட இம்பாக்ட் வந்து இந்த ஸ்டாக்கில் இன்னும் ஃபுல்லாக இறங்கலை அப்படிங்கிறது தான். பெரிய அளவில் லாபம் இல்லைனாலும் ஸ்டாக்குக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதைக்கு தான் அந்த ஸ்டாக் ஏறிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுலேயும் நம்ம ஃபினான்ஷியல் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இந்த நிதியாண்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒம்பது லட்சத்தி பதினேழாயிரம் கோடிக்கு மேலே டோட்டல் ரெவன்யூ இருந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தோரு கோடி நியரஸ்ட்டில் நல்லா ஒரு ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் இன்கமும் பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆகல, அதான் விஷயம். சாரி, நெட் இன்கம்மை பொறுத்த வரைக்கும் அறுபத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொரு கோடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், இருபத்தஞ்சிலையும் அறுநூத்தி நாற்பத்தெட்டு கோடியாக தான் இருந்திருக்கு. இபிஎஸும் பெரிய அளவில் க்ரோ ஆகல, இந்த சேம் இபிஎஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த ஃபார்ட்டி எயிட் பாயிண்ட் நைன் சிக்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் ஃபோர் செவனாக தான் இருந்திருக்கு. ஸோ ஸ்டாக்கில் பெரிய அளவு ரிசல்ட் ஒன்றும் பெரிய லாபத்தை காமிக்கலை, ஒரு கிராஜுவலான லாபம் தான் இருந்திருக்கு. ஆனாலும் ஸ்டாக் வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதோட பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா nineteen point zero six percentage F I Is hold பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் nine point two one percentage வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நிச்சயமாக பெரிய அளவு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய பங்கு, ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆப்டான ஸ்டாக்கும் கூட. ஸோ இதில் பெரிய அளவு ஸ்டேக்குனா I C I C I Prudential blue chip fund தான் மிகப்பெரிய அளவு ஸ்டேக்ஸ் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது தகவல் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் பாரதி ஏர்டெல். இந்த டெலிகாம் செக்டாரில் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாக்கும் கூட. இதோட மார்க்கெட் கேபிட்டலும் பத்து லட்சம் கோடிக்கு மேலே பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஹை மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய பங்கு தான். ரிலையன்ஸ் பத்தொம்போது லட்சம், ஏர்டெல் பத்து லட்சம். ஸோ பத்து லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு கோடி. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபாய். இதோட இபிஎஸ் பார்த்தீங்கன்னா forty two point four two percentage வரைக்கும் இருக்குது. ஸோ இன்னும் அடுத்தடுத்த உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்குது. ஸ்டாக் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகும். இந்த பதட்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு சின்ன சரிவு கிடைச்சாலும் ஸ்டாக்குள்ள என்ட்ரி கொடுத்துருங்க. டிஐஎஸ் வந்து இதில் கொஞ்சம் செல்லிங் நடந்தது. ஆனால் எஃப்ஐஎஸ் அதை வந்து ஈக்குவல் பண்ணிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் டூ செவன்லேருந்து twenty five point four two வரைக்கும் இதை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டாக் மிகப்பெரிய அளவில் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த பாரதி ஏர்டெல்லில். எஃப்ஐஎஸோட ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா twenty five point four two பர்சன்டேஜும் டிஐஎஸோட holdings nineteen point three five பர்சன்டேஜும் வச்சிருக்காங்க. பப்ளிக் கையில் கம்மியாக தான் இருக்குது, one point eight four percentage வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதனால் ஸ்டாக்கில் இன்னும் எதிர்பார்ப்புகள்ன்றது நிறையவே இருக்குது. பாரதி ஏர்டெல்லோட ஃபினான்ஷியலை செக் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இயரை விட இந்த இயரில் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒம்போதாயிரம் கோடி வரைக்கும் அதிகமாகிருக்கு. இந்த டிடிஎம்மும் கொஞ்சம் நல்லாவே கிராஜுவலாக இருக்குது. உள்ள பிளட்ஜஸ்ன்னு எதுவுமே இல்லை அந்த ஸ்டாக்கில். அதான் ஒரு முக்கியமான விஷயம். இந்த இன்கமும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான இன்கம் தான் கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்குது. நியரஸ்ட்டு ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு கோடி வரைக்கும் பாசிட்டிவ்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் இது இன்னும் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறதா எல்லாரோட இது. இதில் டிக்கர் டேப்பில் வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இல்லை, அதனால தான் அதை அதை வந்து இது பண்ண முடியல. ஹோல்டிங்ஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெலோட ஹோல்டிங்ஸ் வந்து ஆல்ரெடி இல்லை, அதையும் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. பட்டு பரவாயில்ல. டிவிடெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஆகஸ்ட்டில் ஒரு எட்டு ரூபா வரைக்கும் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு ஒன்றும் போனஸ் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. ஸ்பிளிட்டும் இப்போதைக்கு இல்லை. நியரஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒன்றும் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணலை. ஸோ இன்னும் சொல்ல போனால் ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா seven point three nine percentage வரைக்கும் வச்சுருக்காங்க. ஸோ மற்ற ரிலையன்ஸாக இருக்கட்டும், ஏர்டெல்லாக இருக்கட்டும், சாரி வோடாஃபோனாக இருக்கட்டும், TATA டெலி சர்வீசஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு நல்ல பெட்டரான லெவலில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு தான் இந்த நான்கு பங்குகள் நம்ம சொன்னோம். அதில் நான்கு பங்குகளில் ஃபஸ்ட்டு மகேந்திரா அண்ட் மகேந்திரா, அடுத்து power grid and Reliance and Bharti Airtel. இந்த நான்கு பங்குகளையும் நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன பங்கை பற்றி அனலைஸ் பண்ணாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.